எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழன் பிரசன்னா யாருன்னு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். திமுகவோட பேச்சாளர் தமிழர் பிரசன்னா திமுகவோட சாதனைகளை பற்றி மேடையில் பேசுகிறாரு. திமுகவோட சாதனைனா என்ன சொல்லுவாங்க? இலவச பஸ்ஸை பற்றி பேசுவாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பற்றி பேசுவாங்க. அதே மாதிரி தான் சாதனை கூட்டத்தில் பேசுகிறாரு பிரசன்னா. திமுக ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா பெண்களெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பெருமையாக பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் பொறுக்க முடியாமல், ஒரு வயதான பெண், சும்மா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சொல்லாதீங்க, நீங்கள் கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாயில் ஒரு சின்ன மூக்குத்தி வாங்க முடியுமான்னு கேட்குறாங்க. உடனே பிரசன்னா என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள், ஆயிரம் ரூபாய்க்கு இந்த அம்மாவுக்கு பத்து பவுன் நகை கொடுத்தாதான் ஆயிரம் ரூபாயை மதிப்பேன்னு சொல்கிறாங்கன்னு பிரசன்னா சொல்கிறாரு. பதிலுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை, இப்போ இருக்கிற விலைவாசிக்கு அந்த ஆயிரம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இந்த அம்மா பேசுகிறத அவரால் பொறுத்துக்க முடியல. இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசுகிறத எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எதிர் தரப்பினரே பேசவே விட மாட்டார், இவரே பேசிக்கிட்டு இருப்பார். நெறி நெறியாளரும் இவருக்கு உடந்தையாக இருப்பார். அந்த மாதிரி இங்கே பேச முடியலையே, இந்த அம்மா சரிக்கு சரியாக பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு உடனே என்ன கேட்குறாரு, உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அந்த அம்மாவும் என் பேர் மாலதின்னு சொல்கிறாங்க. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதான்னு கேட்குறாரு. அவங்களும் வருதுன்னு சொல்கிறாங்க. மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு. வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம்னு அவரே சொல்கிறாரு. அடுத்தது பத்து வருஷத்துக்கு எவ்வளோ கேட்பாருன்னு பார்த்தோம். ஆனால் அப்படி கேட்கல. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்குறாரு. நான் எல்லா வேலைக்கும் போவேன், ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா சம்பாதிப்பேன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாயா, முப்பது நாளைக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு பிரசன்னா. ஒன்பதாயிரம்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறேன் நீங்களே சொல்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது, இவ்வளவு தான் வருமானம் இருக்கணும்னு இருக்குது, நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறேன்னு, நாளைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் நிப்பாட்டினா என்ன கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அவங்கள பேச அவங்க பேசுறதை நிறுத்துறதுக்காக அவங்கள பயமுறுத்தி உட்கார வச்சுட்டாரு. உடனே பாஜகவை உள்ளே இழுக்கிறாரு. ஆயிரம் நிப்பாட்டுன்னு அது பிச்சை காசுன்னு சொல்லுது பாஜக. இந்த அம்மா உன்னை ஆயிரம் வச்சுக்கிட்டு நீ கொடுக்குற ஆயிரத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்கன்னு சொல்கிறாரு. இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, மாதம் ஒம்பதாயிரம் இங்கே யார் சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ பேர் நம்மள ஒம்பதாயிரம் சம்பாதிக்கிறோம்னு அவரையும் கூட சேர்த்துக்கிறாரு. மற்ற பெண்களை பார்த்து ஆயிரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கான்னு கேட்குறாரு. அந்த அம்மாவை மிரட்டினதுக்கு அப்புறம் மற்ற பெண்கள் எப்படி பேச முன் வருவாங்க? ரேஷனில் அரிசிக்கு காசு வாங்குறாங்களான்னு கேட்குறாரு. அரிசிக்கு காசு வாங்குறது இல்லை, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சாதனைங்கிற பேரில் மக்களை கேவலப்படுத்துகிறாரு இந்த தமிழன் பிரசன்னா. ரேஷனில் அரிசி பருப்பு கொடுக்குறது மத்திய அரசு, இவங்களுக்கும் ரேஷன் அரிசிக்கும் என்ன சம்பந்தம்? முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது ஏழை பெண்களுக்கு கல்யாணத்திற்காக நாலு கிராம் தங்கம் கொடுத்தாங்க, கல்யாண செலவுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. இதையெல்லாம் நிறுத்திட்டு ஆட்சிக்கு வந்து விலைவாசியெல்லாம் ஏற்றிட்டு மூணு வருஷம் கழித்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தால் பெண்கள் எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். இந்த பிரசன்னா எப்படிப்பட்டவர்னா எல்லாம் திமுக காரங்க மாதிரி தான் இவரும். ஏன்னா இவரும் திமுக காரர் தானே. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேறு மாதிரி பேசுவார். இவர் எதிர்கட்சியாக திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் என்ன பேசுகிறாருன்னா, முதலமைச்சர்னா யார், கொம்பா முளைச்சிருக்கு, எனக்கு வேலை செய்கிறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள்னு சொன்னார். என் வீட்டில் கக்குஸ் அடைச்சிக்கிட்டா சாக்கடை அடைச்சிக்கிட்டா அதை க்ளீன் பண்ணுறது தான் முதலமைச்சரோட வேலைன்னு சொன்னவர். அப்படி சொன்னவர் அதை அப்படியே இப்போ சொல்லுவாரா? மக்களோட வரி பணத்தில் இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதில் பெருமையாக பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு வயசான அம்மா கேள்வி கேட்குறாங்க, அவங்க கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. திமுகவோட சாதனையை பற்றி பேச வந்துட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.